ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி தமிழோட இணைவோம். இன்றைக்கி Yaminiprabhu vlogல முட்டை ஈஸியாக வேக வைக்கலாம் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் அமேசானில் வாங்கியிருந்தேங்க. இது வந்து எக்கு பாயில் பண்ணக்கூடிய ஒரு மிஷினுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 8 மினிட்ஸில் எக்கு வந்து பாயில் ஆகிடும்னு சொல்கிறாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நானும் நிறைய வீடியோஸ் பார்த்துருந்தேன், அதை பார்த்து தான் இது வாங்கியிருந்தேன். எப்படி ட்ரை பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. எப்படி வந்திருக்குன்றது செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கீழே இருக்க பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்டீல் தாங்க. அதுக்கு மேலே வைக்கக்கூடிய அந்த ஒயிட் கலர் ட்ரே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக். இதுக்கு மேலே ஒரு கேப் வரும், ஸ்மைலி கேப்பு க்ளோஸ் பண்ணுறதுக்கு, அதுவும் பிளாஸ்டிக். வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து பாயில் பண்ணுறதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக கூட ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் 2 பவுல்ஸ் வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க. தண்ணி ஊற்றிட்டு அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வேகாது. அதில் வந்து ஒரு ஊசி வச்சு நான் ஒரே ஒரு ஹோல் எல்லா முட்டையிலையும் போட்டுக்கிட்டேன். எதுக்காக அது போடுறேன்னா, அந்த தண்ணி பாயில் பண்ணுறது உள்ளே போயிட்டு அந்த ஏர் மூலயமா உள்ளே போய் தான் அந்த முட்டை வெந்து வருங்க. அதுக்காக தான் எல்லா முட்டையிலையும் ஒரு ஹோல் போட சொல்லி அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதையே நான் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு இந்த ஒயிட் கலர் ட்ரே வச்சுட்டு அதில் 3 முட்டை மட்டும் தான் நான் இன்றைக்கி வேக வைக்கிறேன். ஆனால் 7 வேக வச்சுக்கலாம் ஒரே டைமில். அதுக்கு மேலே அந்த கேப்பை போட்டுட்டு இப்போ ஃப்ளக் பாயிண்டில் ஃப்ளக்கு போட்டுட்டு நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய அந்த இது தான் வந்து ஆன் ஆஃப் பட்டன். அந்த ஆரஞ்சு கலரில் லைட் எரியுது இல்லைங்களா? ஆஃப் ஆகியிருந்தால் லைட் எரியாது, ஆன் ஆகியிருந்தால் லைட் எரியும். போட்டுட்டோம். இப்போ போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் அந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், மேலே வந்து ஃபாகியாக வர ஆரம்பிச்சிச்சு, நல்லா கொதிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா 8 மினிட்ஸில் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இது எந்த சவுண்டும் வராது. நம்மளாக தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நம்ம சமையல் செய்யும் போது பேரலாக இதுவும் பக்கத்தில் வச்சு நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இப்போ ஆஃப் ஆகிடுச்சு. தொடக்கூட முடியலங்க. அந்த மேலே இருக்க கேப்பை வந்து பார்த்திங்கன்னா சூடாக இருந்தது. எக்கை வந்து தொடக்கூட முடியல. அதனால தான் நான் வந்து ஒரு பவுலில் நார்மல் வாட்டர் எடுத்துக்கிட்டு இந்த எக்கு பாயில் பண்ண எக்கை அதில் போட்டுட்டு இப்போ மேலே இருக்க அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக தண்ணி, பச்சை தண்ணி கையில் தொட்டு தொட்டு தாங்க என்னால் உரிக்க முடிஞ்சது. ரொம்ப சூடாக இருக்கிறதால உங்களுக்கு உடனே காமிக்கணுன்றதாங்க நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா சூடாக இருக்கும்போதே உரிச்சிட்டேன். நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு உரித்து பாருங்கள். லைட்டாக தட்டி அவ்வளோ அழகாக உரிக்க வருதுங்க. நல்லா உரித்து எடுத்துட்டேன். எந்த வித கிராக்கும் இல்லை, நல்லா உரிக்க வந்தது. உரிச்சிட்டு நம்ம மேலே மட்டும் தானே ஸ்கின் வெந்திருக்கு, உள்ளே வெந்திருக்கா இல்லையான்னு தெரியல கரு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணேன், ஃபுல்லாக உரிச்சிட்டு உரிச்சதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சு கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணி பார்த்தா வாவ், சூப்பராக இருந்ததுங்க. இவ்வளோ 8 மினிட்ஸில் எக்கு அவ்வளோ அருமையாக அழகாக வெந்து வந்திருக்கு. 7 எக்கு ஒரே டைமில் 8 மினிட்ஸில் நம்ம வேக வச்சு ஈஸியாக எடுத்துக்கலாம். இது அதிகமாக கரண்ட்டும் இழுக்காதுங்க. இது போல் வீடியோ பார்க்க யாமினி பிரபு விலாகை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.